செட்டியார் கடையில் போயிட்டு நான் வந்து ஒரு பால் வாங்குறப்ப என் கையை தொடாதன்னு இருப்பார். அங்கேயே நான் பார்த்துட்டேன். நான் ஊரில் சின்ன வயசுலேயே அதெல்லாம் பார்த்தாச்சு. நீங்கள் வராத, இங்கே நிற்காத, நான் கிரிக்கெட் ஆடுறப்போ நடந்த பிரச்ச எல்லாமே இருக்குது. அப்போ அந்த சின்ன வயசுலேயே பார்த்துட்டு வந்துட்டு இங்கே வந்து நீ படம் எடுக்காத, பார்க்காத, நீ அதுக்கு பண்ணுறது, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஒரு சின்ன பிள்ளைல ஒரு செட்டியார் கடையில் போய் நீட்டினேங்க, நீட்டினேன் பணத்தை நீட்டி ஏதோ கேட்டேன். அதை வந்து செட்டியார் வந்து என் கையை தொட மாட்டேன்ட்டாரு அப்படின்னாரு. அப்புறம் இன்றைக்கி வந்து நான் ஜாக்குவார் காரில் போகிறேன், என்னைய பார்த்து போறாம போடுறாங்க நிறையா பேருன்னாரு. ஜாக்குவார் காரில் நான் போகிறது உங்கள் பிரச்சனையாக கேட்குறேன். நீங்கள் ஜாக்குவார் காரில் போகிறது பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் ஜாக்குவார் வாங்க அந்த கார் கம்பெனிக்கு போயிருப்பீங்களே, அங்கே உங்களுக்கு என்ன மரியாதை இப்போ கிடைக்குதுன்ற நீங்கள் சொல்லியிருக்கணும்ல. இப்போ நீங்கள் உங்கள் சமூகத்தை நீங்களே அடையாளம் காட்டி ஸ்ரீ திரைப்படத்துறையில் நீங்கள் அந்த அடையாளத்தில் நிற்கிற paranjith, அங்கே என்ன நடந்துச்சு, ஜாக்குவார் ஷோரூமில் எவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க. அப்போ பணம் இன்னைக்கு ஸ்டேட்டஸ், அது போக சட்டத்தாலும் நிறைய மாற்றங்கள் வந்து விழிப்புணர்வு வந்து மக்கள் அனைவரும் ஒற்றுமை ஆகிட்டாங்க. பழைய மாதிரி அடிச்சுக்கிற நிலையில மக்கள் இல்லை. அப்போ நீங்கள் வந்து செட்டியார் கடையில் நடந்த நீங்கள் சொன்ன, நீங்கள் ஜாக்குவார் வாங்க போகும்போது அந்த ஷோரூமில் உங்களுக்கு கிடைச்ச மரியாதையை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கலாம். அதனால் இன்னைக்கு வந்து பொருளாதார ஸ்டேட்டஸ் ஜாக்குவார் யார் வேணாலும் வாங்கலாம்ன்ற நிலை வந்துருச்சுன்ற ஒத்துக்கிறீங்களா? புல்லட்டுக்கு ஒரு புல்லட் ஓட்டிட்டான்னு ஒரு பகுதியில் வெட்டிட்டான்னு சொல்லி நீங்கள் சொன்ன நீங்கள் அது எங்கேயோ ஒரு பகுதியில் எங்கேயோ நடந்தது, அது ஒரு சின்ன சண்டை, அது காரணங்கள் ஆராயாமல் சொ குற்றம் சொன்ன நீங்கள் இன்னைக்கு எத்தனை பேர் ஜாக்குவார் ஓட்டுறாங்க, நான் எத்தனை பேர் வந்து இன்னைக்கு பிஎம்டபிள்யூல வராங்க, எத்தனை பேர் பென்சில் வராங்க. சமுதாயத்தை பகை பகையின்றி ஒற்றுமைப்படுத்தி வைக்க தான் ரஞ்சித் மாதிரி ஆளுகள் முன்னெடுக்கணுமே தவிர்த்து பகையை சொல்லி காட்டி நான் செட்டியார் கடையில் நினச்சேன். அதாவது சமீபத்தில் ஒரு எல்லாருமே எதிர்த்து குரல் கொடுத்தோம். ஒரு குழந்தை வந்து இந்த தென் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் போய் ஒரு கடையில் வாங்கும்போது அந்த கடைக்காரர் அந்த பொண்ணை வந்து இது பண்ணாரு. அனைத்து சமூகமும் குரல் கொடுத்து அந்த கடைக்காரர் தண்டிக்கப்பட்டார். அப்படி நபர்கள் தண்டிக்கப்படட்டும். சாதி பார்க்கும் நபர்கள் சாதி பார்த்து தீண்டாமை பயன்படுத்தும் நபர்கள் தண்டிக்கப்படட்டும். சாதி பெருமை பேசுகிறோம், சா எங்கள் சாதியை கொண்டாடுறோன்றதெல்லாம் ஒரு குற்றம் இல்லை. இப்போ நீங்களும் அதே மனநிலையில தான் இருக்கீங்க. நீங்கள் இப்போ ஜாக்குவார் வாங்கி ஓட்டுறதை என்ன எப்படி ரஞ்சித் எடுத்துக்கிறீங்க, அதை எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க? ஜாக்குவார் ஓட்டுற நிலையில் வந்துட்டோம், அங்கே ஜாக்குவார் வாங்க போனாலும் எங்களுக்கு முழு மரியாதை கிடைக்குது, நாங்கள் ஜாக்குவார் வாங்கி ஓட்டுறோம், பழைய மாதிரி இல்லை, நாங்கள் எல்லாரோட சமநிலை ஆகிட்டோம்னு சொல்லி பழகுங்க. எப்பயுமே தீமைகளையே விதைக்காதீங்க, நன்மைகளை விதைக்கிங்க. பசுமலை திருநாள் சொன்னார், தீமைகள் விதைப்பதை விட்டு நன்மைகளை விதைத்தால் நன்மையே பயக்கும், தீமை தன்னால் அழியும். அதனால நீங்கள் தீமையை விதைக்காதீங்க. இப்போ இருக்க நான் வித்தியாசமாக எடுத்துக்காட்டு சொல்லிட்டேன். செட்டியார் இடத்துல நடந்ததை சொல்றதை விட்டுட்டு ஜாக்குவார் ஷோரூம்ல உங்களுக்கு கிடைச்ச மரியாதையை பொது தளங்களை சொல்லி பாருங்க, சமூகம் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.